ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், ஆந்திராவிலேருந்து ஒரு ஃபோன் கால் வந்தது. அவங்க பேர் கோவிந்தன். அவர் போலீஸில் வேலை செஞ்சுட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவங்களுக்கு பசங்க வந்து 2 பசங்க தான். மனைவி வந்து காலமாயிட்டாங்க. இவர் போலீஸில் ஓரளவுக்கு நல்ல உயர் அதிகாரி. எங்களுக்கு எப்படி அது பழக்கம்னா, அவர் நான் ஷீரடி போகும்போது அப்போது ரூம் பக்கத்தில் ரூமில் தங்கியிருக்கும்போது அப்படி பழக்கமானது தான். தமிழ் ஆள் தான். பட் ஆனால் அவங்க ரொம்ப வருஷமாக அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஆந்திராவில், அவங்க அப்பா காலத்தில் போனது. ஸோ அங்கேயே இருந்து அவர் படித்து அங்கேயே அவனுக்கு போலீஸ்லேயே இருந்து நல்ல ஒரு நேர்மையான ஒரு நிறைய அவார்ட்லாம் வாங்கியிருக்கிறாரு. அப்புறம் காலங்கள் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டு, அவர் ரிட்டையர்ட் ஆன பின்னாடி பாபாவுக்கு மேலேயே அவர் டோட்டலாகவே சின்ன வயசுலேருந்து பாபா கும்பிட்றவங்களாம். ரிட்டையர்ட் ஆன பின்னாடி அவர் டோட்டலாகவே பாபாவோட சேவை செய்யுது அப்படின்னு பசங்க கூட இல்லாமல் தனித்து இவருக்கு கிடைக்கிற அந்த பென்ஷன் எடுத்துக்கிட்டு அதிலே வச்சு வாழ்க்கை ஓட்டிகிட்ருக்கிறாரு. அப்பா மேலேனா அவருக்கு ரொம்ப அதீத பாசம். வேலை செய்யும்போது வேலை கவனம் இருந்தது. வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு, ரிட்டையர்ட் ஆகிடுச்சு. முழுக்க முழுக்க அப்பா கிட்ட கும்பிட்றது, கோவிலில் போய் அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பாபா கோவிலில் போய் சேவை செய்யுது, சத்சரிதம் படிக்குது, அவரால் முடிஞ்ச ஏதோ ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி அவர் நிறைய வேலை பண்ணிகிட்ருக்கிறாரு. என்ன ஆயிடுச்சுன்னா, நேற்று அவர் வந்து காலையில் அப்பாவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுவாராம் எப்பவுமே. அது மாதிரி ஏஞ்சி பூஜை பண்ணும்போது அவருக்கு என்ன ஆகிட்டுருக்குன்னா, திடீர்னு வந்து அளவுக்கு மீறிய ஒரு நெஞ்சு வலி வந்திருக்கு. அப்படியே அவர் வந்து எப்பவுமே பூஜை வந்து ரூம் வந்து கீழே உக்காந்து பக்கத்தில் ஒரு இது மாதிரி வச்சு தான் சாமி கும்பிடுவாராம். அவர் சின்னதாக சிம்பிளாக செஞ்சு பாபா ஃபோட்டோ, பாபாவோட ஒரு விக்கிரகம், பக்கத்தில் பெருசாக எதுவுமே இல்லை, அவருக்கு பிடிச்ச குலதெய்வ சாமி, இது ரெண்டுமே வச்சு தான். பெருசாக நிறையெல்லாம் இருக்காது சாய்ராம். நான் ஒண்டி தான், பாபாவும் என் குலதெய்வ சாமி இப்படி தான் இருக்கும், ரெண்டே தான் இருக்கும். ஆனால் காலை ஏஞ்சி பிரம்ம முகூர்த்தத்தில் அப்பாவுக்கு விளக்கு ஏற்றிட்டு நான் சாமி கும்பிட்டுட்டு எது இருந்தாலும் செய்வேன். அன்றைக்கி வியாழக்கிழமை பண்ணதுனால கொஞ்சம் அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லி பாலெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். என்னால் என்னன்னு சொல்ல முடியல, ரொம்ப வந்து நெஞ்சு அளவுக்கு மீறி வலிக்க ஆரம்பிச்சிச்சு. யாரோ என்னை நெஞ்சுக்குள்ளே கையை விட்டு அந்த நெஞ்சு அந்த இதயத்தை அப்படியே பிடிச்சி கசக்கிற மாதிரி இருந்தது. என்னால் அந்த வலியை தாங்க முடியல. திடீர்னு பயங்கரமாக வேர்க்க ஆரம்பிச்சிச்சு. கப கப கபன்னு வந்தது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா எனக்கு அவசர வயசானால் என்னென்னலாம் நோய்கள் வரும், சுகரு, கொலஸ்ட்ராலு, பிபி இந்த மாதிரிலாம் வரும் இல்லைங்களா. அதெல்லாம் நோயுமே எனக்கு பல வருஷங்களாக இருக்குது. நான் வேலை செய்யறதுக்கு வேலையில் இருக்கும்போதே இருக்குது. நான் எது இருந்தாலும் அப்பா அம்மா நம்பிக்கையோட ஃபஸ்ட்டு மாத்திரை மெடிசன் எல்லாமே எடுத்துக்குவேன். ஃபஸ்ட்டு அப்பாவோட ஊதிய நம்பிக்கையோடு போடுவேன். நம்பிக்கையோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற மாத்திரை. இது வந்து நான் 3 வேளையுமே தூங்கும் போது, மத்தியானம் சாப்பிடும்போது இதில் கண்டிப்பாக நான் பண்ணிட்டு தான் நான் செய்வேன். எனக்கு ஏன்னா அப்பாவோட ஊதி மேலே அதீத நம்பிக்கை.
அப்போ எனக்கு வந்து டக்குன்னு ஊதி எடுக்கலாம் அப்படின் போது என்னால் ஊதி எடுக்கிற அளவுக்கு கூட அந்த லைஃப்பில் கை வரல. பார்த்தா பக்கத்துலேயே அப்பாவோட சத்சரிதம் புக்கு இருந்தது. நான் என்ன பண்ணேன், என்னால் இதுக்கப்புறம் முடியல, தலையெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. அப்போ நான் என்ன பண்ணேன், அப்பாவோட புக் சத்சரிதம் எனக்கு எடுத்து நெஞ்சில் அப்படியே அணைச்சிக்கிட்டு அப்படியே நான் சாஞ்சிட்டேன். எனக்கு சாஞ்சு தான் தெரியும் சார், நம்ம அப்படியே பின்னாடி சாயது மட்டும்தான் நம்ம அப்படியே நான் எவ்வளோ நேரம் ஆனிச்சு என்னென்னு தெரியல, அப்படியே நான் படுத்துட்டேன். அப்படியே போயிட்டே இருந்தது. திடீர்னு கொஞ்ச நேரம் திடீர்னு ஒரு வாய்ஸ், போதும் போதும் யாரும் என் உடம்பு உழுக்குன மாதிரி, போதும் போதும் ஏஞ்சிரு, சாமி கும்பிடு, எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி தெலுங்கில் இந்த வாய்ஸ் வந்து தெலுங்கில் போதும் போதும் ஏந்திரி, எவ்வளோ நேரம் உட்கார, சாமி கும்பிடு அப்படின்ற மாதிரி இருந்தது. திடீர்னு முழிப்பு, தூக்கத்துலேருந்து நம்ம முழிச்சு ஏந்திரிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நானும் சடனாக ஏஞ்சிட்டேன். பார்த்தா மணி ஒரு 7, 8 கிட்ட இருக்கும். ஏன்னா நான் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பூஜை பண்ண ஆரம்பித்தேன். ஒரு 3:30 4 மணி இருக்கும். இப்போ பார்த்தா எனக்கு ஒரு டக்குன்னு 7:30 மணி. ஆனால் பார்த்தா சிரம் உடம்புலாம் ரொம்ப டயர்டாக இருந்தது. கொஞ்ச நேரம் படுத்து இருந்துட்டு அப்படியே என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி நான் அப்பப்போ யோசிச்சேன். இந்த மாதிரி நம்ம பண்ண ஆரம்பித்தோம், அப்புறம் சடனாக அந்த மாதிரி ஆகிடுச்சி. அப்புறம் திடீர்னு பார்த்தா எனக்கு வந்து ஆக்சுவலி டாக்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் இதயத்தில் வந்து பிளாக் இருக்குது, நீங்கள் இந்த மெடிசன் எடுங்க, வயசான காலத்தில் இது செஞ்சால் உங்கள் உடம்பு ஏற்றுக்குமான்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நினைக்கும் போது எனக்கு இதுதான் பெருசியாக ஏதோ கண்டம் வந்திருக்கும் இன்றைக்கி. ஆனால் நான் அப்பா கிட்டே பூஜை பண்ணும் போதோ அப்பாவோட அந்த புக்கு நெஞ்சில் வச்சதோ தான் நான் தப்பித்தேன். வேறு எந்த ஒரு விஷயம் அந்த நேரத்தில் நான் பண்ணியிருந்தா கூட நான் தூக்கத்திலே எனக்கு இது போயிட்டுருக்கும். இதுக்கு எல்லாம் காரணம் முழுக்க முழுக்க பாபா தான். அப்பாவே சொல்லுவார் இல்லைங்களா, ஒரு டைம் சர்ஜரி இதில் இந்த அழகாக நான் சொல்லுவார். அந்த விஷயம் என்னென்னா, எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும்போது, என் உயிர் என்னை விட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்போது, நான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை என் நெஞ்சு மேலே நான் வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்தேன். எனக்காகவே அல்லாஹ் இறங்கி வந்து என்னை காப்பாற்றினார் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கியம் வரும். அந்த மாதிரி அவருக்கு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம், நம்மளுக்கு நம்மளோட சாயப்பா தானே. சாயப்பா சத்சரிதம்ன்றது எவ்வளோ ஒரு மகத்துவம். அந்த உயிரை கூட அப்படியே அந்த ஒரு நிமிஷத்தில் அப்படியே காப்பாற்றிருக்குன்னா அது எவ்வளோ பெரிய மகிமை. அது இல்லாமல் நம்ம அப்பா ஒரு காலையில் அவருக்கு தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி ஏந்திரி அப்படின்னு பண்ணியிருக்காரு. அது இன்னும் எவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம். நான் தான் சொன்னேன், சாய்ராம் அப்படின்னு பக்தியாக இருந்து அப்பாவோட ஸ்பரிசத்தையும் பட்டுட்டீங்க போல தெரியுதே அப்படின்னு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமாம் சாய்ராம், என்னை தட்டி தான் சாய்ராம் எழுப்புனார், ஏந்திரினா சொல்ல, யாரும் என் உடம்பு உலுக்கி விட்டு ஏந்திரி போதும் போய் வேலையை பார் அப்படின்னு சொன்னார் சாய்ராம். ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு சாய்ராம், இதோட என்ன சாய்ராம் எனக்கு வேணும் அப்படின்னாரு. ஸோ எனக்கு அதை கேட்கும்போது பயங்கர புல்லரிச்சுது. சில நம்ம சத்சரித்தை படிக்கும்போது கேட்கும்போது அப்பா சொன்னதெல்லாம் கதையாக வரும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதுவே சத்சரிதத்தில் இருக்குது எனக்கும் நடந்தது அப்படின்னு ஒருத்தங்க நம்ம சொல்லும் போது அது கேட்கும்போது எப்படி இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவரால் கொஞ்சம் நிறைய தெலுங்கில் பேசுவார். தெலுங்கு தான் அதிகமாக இருக்கும். 60% தெலுங்கு, 40% தமிழ்.
ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி தான் கேட்க முடியும் அவர்கிட்டது. ஆனால் இது கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு மாதிரி புல்லெல்லாம் அரிச்சது. ஐயோப்பா, சத்சரித்திரம் நடத்ததெல்லாம் அப்பா இன்னி வரைக்குமே இருந்து நம்மளுக்காக ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்கிறாருன்றது அவ்வளோ ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை சாய்ராம். கண்டிப்பாக சாய்ராம், நம்மளுக்கு அப்பா ஏதாச்சும் ஒரு அதிசயத்தை கண்டிப்பாக செய்வார். ஏன்னா என்கிட்ட கேட்குறவங்க, சாய்ராம் எனக்கு அந்த அதிசயம் நடக்க மாட்டேங்குது, இந்த அப்பாவோட காட்சி கிடைக்க மாட்டேங்குது, சில பேர் அங்கே போனால் சீரடியில் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, ஏதோ ஒரு ஸ்பரிசத்தை உணர்றாங்க, எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. கண்டிப்பாக எல்லாருக்கும் தூய்மையான ஆத்மாவாக இருக்கணும், நம்பிக்கை பொறுமையாக இருக்கணும். இது ரெண்டுமே இருந்தால் கண்டிப்பாக அப்பாவோட ஸ்பரிசத்தை நீங்கள் உணரலாம். ஜெய் சாய்ராம். அடுத்த வாட்டியில் சந்திப்போம்.